வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இந்த பதிவு மிக முக்கியமானது. ஏஞ்சல் நம்பரை பற்றி பேசியிருந்தோம், கேட்டிருந்தீங்க. ஸோ ட்ரிபிள் ஃபைவ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ட்ரிபிள் ஃபைவ் பார்த்தீங்கன்னா என்றைக்குமே வந்து பவர்ஃபுல்லான ஒரு நம்பர். நிறைய நம்பர் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறோம், பேப்பரில் எழுதி அந்த ட்ரிபிள் ஃபைவ் பார்த்தாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும், வெற்றியை தரும். இப்போ வெற்றியை தரும் வெத்தலையில் எழுதுனா எவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ப்ளூ கலர் மார்க்கர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ட்ரிபிள் ஃபைவ், அதான் மூணு அஞ்சு நம்ம அழகாக எழுதிட்டு இது அழகாக ட்ரிபிள் ஃபைவ் எழுதியிருக்கேன். இப்போ எங்கிட்ட குங்குமம் மட்டும் தான் இருக்குது. குங்குமம் மஞ்சள் சேர்த்து வச்சுக்கிட்டு இல்லை தர்பை முடிஞ்சால் தர்பை இருந்துச்சுனாக்கா அழகாக எடுத்து நீங்கள் இந்த பிபி அந்த காலத்தில் ஊது செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி செஞ்சு இந்த காம்பை மட்டும் பிச்சிடக்கூடாது. இந்த விஷயத்தில் ஒரு வெள்ளை நூல் இல்லாட்டினா மஞ்சள் நூல் எடுத்து நீங்கள் அழகாக நீங்கள் வந்து சிம்பிளாக அப்படி கட்டி, இது காஞ்சாலும் பரவாயில்ல, இதை அப்படியே யூஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர். அதுக்கப்புறம் திருப்பி நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு வச்சுட்டே இருக்கலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் பாக்ஸில் இல்லை வந்து உங்களுக்கு வீட்டில் தெய்வ அறையில் வச்சாலே போதும், வெற்றியை தரும் இந்த.